Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து குழிக்கணக்கு என்றால் என்ன, மனையை எப்படி தேர்வு செய்வது, அதுக்கப்புறம் வந்து குழி வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து குழி கணக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு மொத்தம் வந்து 11 பொருத்தங்கள் இருக்குது. அதில் மொதல் நம்ம வந்து எடுத்துக்கிறது குழியை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து என்ன மனையை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும், அதில் எது இருக்கணும் எது இருக்கக்கூடாதுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து வாஸ்துவில் குழியை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், இதில் எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்றத பார்ப்போம். இது பேசிக் வாஸ்து ஃபார்முலா KJC 10 அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். கேங்கிறது தான் இந்த குழிக்கணக்கு, ஜேங்கிறது உங்களுடைய ஜாதகம், சிங்கிறது 4 மூலைகள் கார்னர் 4C நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அதுவும் ப்ளஸ் வந்து 5G, இது ரெண்டுமே சேர்ந்தது தான் சி. அதுக்கப்புறம் 10ங்கிறதுல வந்து இது வந்து இன்னர் மெஷர்மெண்ட்டு, இது வந்து அவுட்டர் மெஷர்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் KJC 10ங்கிறதுல குழிக்கணக்கு, ஜாதகம், corner, inner and outer measurement சேர்ந்தது தான் வாஸ்து. ஒரு மனிதருக்கு வந்து வீடு சரியாக வாஸ்துப்படி இந்த ஐந்தும் ஒன்று சேர சரியாக அமைந்து விட்டால் அனைத்து விதமான இகபர சுகங்களும் சந்தோஷமும் சேர்ந்து வந்துடும். இப்போ இந்த வாஸ்துவில் வந்து பேசிக்காக நம்ம வந்து என்ன பார்க்குறோம்னா குழிக்கணக்கு. நிறைய அன்பர்கள் வந்து குழிக்கணக்கு சரியாக வந்து ஒரு 121 குழி, 125, 117 குழி, 107 குழி, 99 குழி, இது மாதிரி நிறைய குழிகள், நல்ல நல்ல குழிகள். நான் அடுத்தடுத்து இந்த குழியை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நீங்களே வகுத்து பார்த்து ஈஸியாக என்ன குழிங்கிறது தேர்ந்தெடுத்துக்கலாம். குழி சரியாக இருக்கும், ஆனால் கார்னர் 4 மூலையில் கன்னி மூலையில் டாய்லெட்டோ பாத்ரூமோ செப்டி டேங்க் ஏதோ ஒன்று போட்டுருவாங்க, அப்போ தப்பாக போயிடும். ஒரு சில நண்பர்கள் குழி சரியாக இருக்கும், inner and outer measurement vasthu அளவில் இருக்காது. 24க்கு 39, 30, 43 இப்படி இருக்கும். 24 வாஸ்து அளவு கிடையாது, 43 வாஸ்து அளவு கிடையாது. அப்போது இன்னர் மெஷர்மெண்ட் வாஸ்துப்படி இருக்கணும், அவுட்டர் மெஷர்மெண்ட் வாஸ்துப்படி இருக்கணும், 4 மூலைகள் சரியாக இருக்கணும், குழிக்கணக்கு அதில் பொருந்தணும். இதெல்லாம் ஒன்று சேர உங்கள் ஜாதகத்தில் எந்த திசை சரியாக பொருந்தும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது ஐடென்டிஃபிகேஷன் கார்டோடு தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அப்போ ஜாதகத்தையும் துல்லிசமாக சரியாக இந்த ஐந்தும் சரியாக வரணும். அதில் பேசிக்கானது தான் இந்த குழி. இப்போ இந்த குழி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நம்ம இங்கே வருவோம். ஸோ குழி தேர்வு, குழிங்கிறது முன்னோர்கள் வாழ்ந்தவங்க வந்து ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி குழி கணக்கு பார்த்துருந்தாங்க. அப்புறம் அரசர்கள் மன்னர்கள் வாழ்ந்தவங்க பார்த்தாங்க. இப்போ இந்த குழி கணக்கு வந்து சிற்பசாஸ்திர களஞ்சிய நூலுங்கிறதுலையும் புராதானமாக இருக்கிற நூல்கள் எல்லாத்துலேயும் குழிக்கணக்கு இருக்குது. நிறைய அன்பர்கள் இந்த அடியளவுகள் மட்டும்தான் தேர்வு செய்கிறாங்க. ஸோ 7 அடி இருக்கக்கூடாது, 8 இருக்கணும், 9 இருக்கக்கூடாது, 10 அடி இருக்கணும், 11 இருக்கணும், அப்புறம் 16 17 இருக்கணும், 20 21 இப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த குழிக்கணக்கு பெருசாக வகுக்கிறதோ எப்படி தேர்ந்தெடுக்கணுங்கிறது தெரியறதில்லை. பேசிக்காக மொத்தம் வந்து இந்த குழிக்கணக்கில் வந்து 11 பொருத்தங்கள் இருக்குது. அதில் வந்து இந்த குழியை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் இந்த 11 பொருத்தம் பார்ப்பதற்கு இந்த குழி கண்டுபிடிச்சது தேவை. குழின்னா என்ன? நீங்கள் வந்து 3க்கு 3 3 அடி தோன்றோமே, அது குழி கணக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. 34 இன்ச்சுக்கு 34 இன்ச்சு அகல நீளம் கொண்டது 34க்கு 34ங்கிறது ஒரு குழி. ஸோ இதை வந்து நாம் என்ன செய்யணும்னாக்கா எத்தனை சதுரடி கட்ட போகிறோமோ அதால் வகுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு 28.25 அடி இருக்குது, இன்ட்டு 35.5 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து 34 இன்ச்சுக்கு 34 இன்ச்சால் வகுக்கணும். நிறைய அன்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இது 34க்கு 34 வருமா, 36க்கு 36 வருமான்னு கேட்குறாங்க. இந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த 34க்கு அப்புறம் 34ங்கிறது 36 இன்ச்சு, அதாவது 3 அடிக்கு 3 அடிங்கிறது எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த 3 அடிக்கு 3 அடிங்கிறது ஈஸியாக வகுக்கிறதுக்கு டிவைடட் பை 9 போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது, உடனே குழி கிடச்சிரும். இந்த 28.25க்கு 35.5க்கு வந்து இதை வந்து 8.03ஆல் வகுக்கணும். ஸோ இந்த 28.25க்கு 35.5 34 இன்ச்சுக்கு 34 இன்ச்சால் பெருக்கி இதை வந்து பெருக்கி பார்த்து நீங்கள் சதுரடியால் 34க்கு 34 டிவைட் பை 144 போட்டிங்கன்னா 8.03 வரும். 28.25 அடிக்கு 35.5 டிவைட் பை 8.03 வகுத்தீங்கன்னாக்கா 125 குழி. ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. 28.25க்கு 35.5 பெருக்கிட்டீங்க, சதுரடி வந்துருச்சு. ஸோ இதில் வந்து இந்த சதுரடியை டிவைடட் பை 8.03ஆல் வகுத்தோமே ஆனால் 125 குழி. பேசிக்காக எத்தனை குழி இருக்கணுங்கிறது நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 125 குழி கிடச்சிருச்சு. இந்த 125 குழி பேசிக்காக வச்சுக்கணும். அந்த 11 பொருத்தம், அது என்னென்ன பொருத்தம்னா, ஃபஸ்ட்டு வந்து கர்ப்ப பொருத்தம். இந்த மனைக்கு வந்து மொத்தம் 8 மனையாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு மனை பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், திதி பொருத்தம், வார பொருத்தம், அங்கிஷ பொருத்தம், வயது பொருத்தம், வரவு பொருத்தம், செலவு பொருத்தம், இது மாதிரி 11 பொருத்தங்கள் இருக்குது. அந்த 11 பொருத்தத்தில் 125 குழி நீங்கள் வச்சிங்கன்னா 10 பொருத்தம் வரும்.
ஒவ்வொன்றா நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பொருத்தங்கள் நான் சொல்கிறேன். இன்றைக்கி முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, குழிக்கணக்கு எப்படி தேர்ந்தெடுத்தோம், குழிக்கணக்கு எடுத்ததுக்கப்புறம் வந்து மனையை என்ன எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த 28 காலுக்கு பதிலாக ஒரு சில அன்பர்கள் என்ன செய்வாங்கன்னா, 28 அடிக்கு 28க்கு 35 வச்சிங்கன்னா வராது. 123, 124 சரியாக வர்ற மாதிரி இந்த அளவை நீங்கள் செட் பண்ணணும். ஸோ குழி தேர்ந்தெடுக்கிறது வந்து கொஞ்சம் கூட கம்மி நீங்கள் வச்சு 125க்கு கொண்டு வரணும். இப்போது எத்தனை குழிங்கிறது நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஃபஸ்ட்டு 125 குழியை நாம் என்ன செய்யணும்னாக்கா, இப்போது இந்த 125 குழியை எந்த மனைங்கிறது எப்படி தேர்ந்தெடுக்கிறது? இதில் வந்து கருடமனை, புறாமனை, சிம்மமனை, நாய்மனை, பசுமனை, காக்கைமனை, யானைமனை, கழுதைமனை. இப்போ இந்த 125 குழிக்கு டிவைடட் பை 8 இருக்கா? ஸோ டிவைடட் பை 8ஆல் வகுக்கிறோம். 125 டிவைடட் பை 8 போட்டோம்னாக்கா 15.625. இந்த 0.625 முன்னையும் 8ஆல் பெருக்குனா 5 வருது. இது ஒரு வே. இன்னொரு வே வந்து 125 டிவைடட் பை 8 போட்டோம்னாக்கா 120 டிவைடட் பை 8 போட்டால் 15. இந்த 15 விட்டுறணும், பேலன்ஸை தான் எடுத்துக்கணும். அப்போ 15ங்கிறத விட்டுட்டோம்னா 0.65ங்கிறது 5. ஸோ 120 வகுப்படும். ஸோ மிச்ச பேலன்ஸ் 5. இதில் வந்து வகுத்தா மீதியே வரலைன்னு வச்சுக்கோங்க, லாஸ்ட் 8ஆக தான் எடுத்துக்கணும். ஸோ எத்தனை அளவு 123 வந்தாலும், 130 வந்தாலும், 133, 137 எவ்வளவு வந்தாலும், இப்போ 137 டிவைடட் பை 8, அதில் கடைசியாக என்ன வருதோ அதுதான் இன்ட்டு 8 போட்டோம்னாக்கா உங்களுக்கு இதில் என்ன மனைங்கிறது வரும். இப்போது இதில் ஃபஸ்ட்டு நாம் வந்து 125, 120, அப்போ 5 பசுமனை. பசுமனை வந்து உயர்தரமான மனை. ஃபஸ்ட்டு கருடமனை ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது புறாமனை மத்திபம். மூன்றாவது சிம்மமனை, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதீதமான ஒரு உயர்வு. 4 நாய் மனை, சிறப்பு கிடையாது, சுவாசம் குறைவு. 5 பசுமனை, பிள்ளைகள் நல்லது, ஆரோக்கியமான குழந்தைகள் கிடைப்பார்கள். 6 காக்கை மனை, சிறப்பு கிடையாதுங்க. 7 யானை மனை, மீதம் 7 வந்தால் யானை மனை அதீதமான ஆரோக்கியம், பலம், சந்தோஷை, உச்சகட்டமான சந்தோஷத்தை யானை மனை கொடுக்கும்.
8 கழுதை மனை, உறுதியாக இது இருக்கக்கூடாது. ஸோ இந்த மனையை நம்ம எப்போவுமே தேர்ந்தெடுக்கும் போது இதில் கருடமனை, சிம்மமனை, பசுமனை, யானை மனை 4 மட்டும் இருக்கணும். இதில் நீங்கள் எது சார் வைக்கிறீங்க? 4மே வைக்கலாம். குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க பசுமனை வைங்க. எக்கச்சக்கமான நிறைந்த செல்வம் வேணும்னா கருடமனை வைங்க. அரசு சார்ந்த உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கணும்னா சிம்மமனை வைங்க. ஆரோக்கியமும் செல்வமும் நிறைந்ததுன்னா யானைமனை வைங்க. மிச்சம் இருக்கிற மீதி வர்றதில் வந்து இந்த 8ஓ 6ஓ நாய்மனை பஸ்புறாமனை வந்துச்சுன்னா வைக்காதீங்க. இந்த கணக்கு நீங்கள் பார்த்து குழிக்கணக்கு எடுத்து மனை தேர்வு செய்கிறது இந்த முறை தான் நாங்கள் உங்களுக்கு நான் செஞ்சிட்ருக்கிறேன். எங்கள் ஸ்டாஃபும் இதன்படி தான் செயல்பட்டு வகுத்து உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ 28க்கு 35னா 980, 122 குழி தப்பு, அவ்வளோவா சிறப்பு கிடையாது. ஸோ நமக்கு வர வேண்டியது என்னன்னாக்கா இந்த பேலன்ஸ் வர்றதில் வந்து காக்கை மனை, யானை மனை. ஒரு சில அன்பர்களுக்கு என்ன வந்துடும்னா இந்த 4 8ல் வந்து பசுமனை வந்துடுது. வரவு பொருத்தம், செலவு பொருத்தம், யோனி பொருத்தம், வயது பொருத்தம், இந்த பொருத்தங்கள் ஏதோ ஒன்று வரலைன்னா கூட இதில் முன்னையும் இந்த அளவில் சீர்திருத்தம் பண்ணணும். அப்போது இது ஃபஸ்ட்டு நீங்கள் குழிக்கணக்கு தேர்வு செய்துட்டு அந்த 11 பொருத்தத்துலேயும் உங்களுக்கு அடங்குற மாதிரி நீங்கள் தேர்வு செய்யணும். இப்போ இந்த குழிக்கணக்குங்கிறது என்ன? ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாடி மன்னர்களும் அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற உயர்தரமான மக்களும் செல்வந்தர்களும் தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. நடுத்தர மக்களும் இப்போ வசிச்சிட்டு இருக்கிறவங்க குடிசை வீடானாலும் கோபுர வீடானாலும் எல்லாருமே பயன்படுத்துகிற மாதிரியான குழிக்கணக்கை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் நான் வந்து கருடமனையும் சிம்மமனையும் பசுமனையும் யானை மனையும் தனித்தனியாக பிரித்து பிரித்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் வந்து வகுத்து நானே எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் பசுமனைக்கு என்னென்ன அளவு இருந்தால் அந்த பசுமனை கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது மாதிரி நாங்கள் கணக்கு பார்த்துட்டு தான் உங்களுக்கு டிராயிங் நாங்கள் அமைச்சிட்ருக்கோம். அடியேன் வரைபடம் அமைக்கிறப்ப இந்த குழிக்கணக்கையும் எடுத்துக்கிறோம், இன்னர் அவுட்டர் மெஷர்மெண்ட்டு உங்கள் ஜாதகம் அனைத்தையும் நான் பார்த்துட்டு தான் அந்த பிளானை உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்குறேன். plan தேவைப்படுறவங்க 9952166706ங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்யலாம். அல்லது கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய வரைபடத்தினுடைய அளவையோ அல்லது உங்களுக்கு தேவை சார் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிராயிங் நீங்கள் போட்டு கொடுக்குறோம்னா அது மினிமைஸ்டாக ஒரு சார்ஜ் வச்சுருக்கிறோம். ஸோ இது எல்லாமே நானே பார்த்து உங்களுக்கு வரைபடம் அமைத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சப்ஜெக்ட், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe செய்து வைங்க. வாஸ்துள்ள வீட்டில் வசிப்போம், வளமுடன் வாழ்வோம். மீண்டும் நாளை ஒரு அருமையான தகவலுடன் சந்திக்கின்றேன். வணக்கம்.